திருச்சிற்றம்பலம். தில்லை அம்பலம். அருள் தரும் சிவகாமி அம்மை உடனுரை அருள்மிகு கைலாயநாத பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. தெளிவு குருவின் திருமேனி காண்டல், தெளிவு குருவின் திருநாமம் செப்பல், தெளிவு குருவின் திருவார்த்தை கேட்டல், தெளிவு குருவுரு சிந்தித்தல் தானே. அருட்குருநாதர் சோமசுந்தரநாயகர் திருவடிகள் போற்றி போற்றி. அருட்குருநாதர் மறைமலை அடிகள் திருவடிகள் போற்றி போற்றி. அருட்குருநாதர் அழகரடிகள் திருவடிகள் போற்றி போற்றி. அருட்குருநாதர் ஆடரசு ஐயா திருவடிகள் போற்றி போற்றி. அருட்குருநாதர் ஒளியரசு ஐயா திருவடிகள் போற்றி போற்றி. எந்தம் ஞானாசிரிய பெருமகனார் சிவஜானகிராமன் ஐயா திருவடிகள் போற்றி போற்றி. குருவாகி வந்த சிவத்தை வணங்கி குவலயம் போற்றும் அடியார் பெருமக்களுடைய திருவடித் தாமரைகளை வணங்கி அறுபடை வீடுகள் என்று சொல்லக்கூடிய முருகப்பெருமானினுடைய 6 திருத்தலங்களை பற்றிய ஒரு சிறு குறிப்பை உங்களோடு பகிர்ந்து கொள்வதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். திருச்சிற்றம்பலம். அறுபடை வீடுகள் முருகப்பெருமானுடைய சிறப்புமிக்க 6 தலங்கள். அதிலே முதல் தலமாக அந்த வரிசையிலே வைக்கப்படுவது திருப்பரங்குன்றம், இரண்டாவதாக திருச்செந்தூர், மூன்றாவதாக பழனி, நான்காவதாக சுவாமிமலை, ஐந்தாவதாக திருத்தணிகைமலை, ஆறாவதாக பழமுதிர்ச்சோலை என்று இந்த அட்டவணை வரிசை கொடுக்கப்பட்டிருக்கின்றது. ஆனால் நாம் வரலாற்று முறையிலே நாம் சிந்திக்கின்ற பொழுது இந்த வரிசை முறை எப்படி வந்தது என்பதே வியப்பாக இருக்கின்றது. ஏனென்று சொன்னால், முருகப்பெருமான் குழந்தையாக சரவணப் பொய்கையிலே எம்பெருமானுடைய நெற்றிக்கண்ணிலிருந்து தோன்றி கங்கை வழியாக வந்து சரவணப் பொய்கையிலே 6 தாமரையிலே 6 குழந்தையாக அவர் திரு அவதாரம் செய்த நிகழ்வு. அடுத்து அவர் இறைவரிடத்திலே நாரதர் கொண்டு வந்து கொடுத்த அந்த பழத்தை வேண்டி சென்று விநாயகரிடத்திலே பழம் கொடுக்கப்பட்டதை நினைந்து அவர் தனியாக சென்று இருந்த இடமாகிய பழனிமலை அது முதலிலே வர வேண்டும். அதற்கு அடுத்ததாக அங்கே திரு ஆவினன்குடியிலும் கீழே திருக்கோயிலிலே பாலமுருகனாக குழந்தை வேலாயுதராக அங்கே முருகப்பெருமான் வீற்றிருப்பார். அது முதல் தலமாக வைக்கப்பட வேண்டியது. அடுத்து இரண்டாவதாக பெருமானுடைய ஞானத்தை பெற்று பிரம்மதேவனை பார்த்து பிரம்மன் வணங்காமல் செல்ல, படைப்பு கடவுளாகிய பிரம்மனுக்கு இவ்வளவு ஆணவம் இருக்கக்கூடாது என்று அவருடைய ஆணவத்தை அழிப்பதற்காக அருகே அழைத்து பிரணவ மந்திரத்தினுடைய பொருளை கேட்கின்றார் முருகப்பெருமான். பிரணவ மந்திரத்தினுடைய பொருள் தெரியாமல் பிரமன் விழிக்கவே அவனை சிறையில் அடைக்கின்றார். அடுத்து நம்முடைய சிவபெருமான் வந்து அவனுக்கு பொருள் கேட்கின்றாயே, உனக்கு பொருள் தெரியுமா என்று கேட்க தெரியும் என்று முருகப்பெருமான் சொல்லுகின்றார். சரி, எங்கே என்னிடத்தில் சொல்லு என்று கேட்க, அப்போதுதான் நம் பெருமான் ஒரு திருவிளையாடல் நிகழ்த்துகின்றார். தெரிந்த செய்தியாக இருந்தாலும் தெரியாத செய்தியாக இருந்தாலும் ஒன்றை கற்றுக் கொடுப்பவர் உயர்ந்த நிலையிலே இருக்க வேண்டும், ஒன்றை கற்றுக்கொள்பவர் அவருக்கு தாழ்ந்த நிலையிலே இருக்க வேண்டும் என்கின்ற அந்த நியதியை இந்த உலகம் கடைபிடிக்க வேண்டும் என்பதற்காக இறைவனை பார்த்து சொல்லுகின்றார். நீங்கள் சீடராக நின்று கேட்க நான் குருவாக அமர்ந்து சொன்னால் நான் பிரணவத்தினுடைய பொருளை சொல்லுகின்றேன் என்று முருகப்பெருமான் சொல்ல, அவ்வாறே இறைவனும் சீடராக நின்று கேட்க பிரணவத்தினுடைய பொருளை ரகசியமாக முருகப்பெருமான் அவருக்கு சொல்லுகின்றார். இந்த நிகழ்வு நடந்த சுவாமிமலை தகப்பன் சுவாமியாக முருகப்பெருமான் இருந்து சுவாமிமலை திருத்தலத்திலே வீற்றிருக்கின்றார். அது இரண்டாவது திருத்தலமாக வர வேண்டும். மூன்றாவதாக அவ்வாறு ஞான திருவிளையாடல்களெல்லாம் புரிந்து வந்த நம்முடைய முருகப்பெருமான் சூரனை வதைப்பதற்காக படைவீடு என்று சொல்லக்கூடிய நிலையிலே படைகளோடு தங்கியிருந்த திருத்தலமாக விளங்குவது திருச்செந்தூர் திருத்தலம். அந்த திருச்செந்தூர் திருத்தலம் மூன்றாவதாக சூரசம்காரம் நிகழக்கூடிய தலமாக விளங்குகின்ற அந்த திருத்தலம் மூன்றாவதாக வர வேண்டும். அடுத்து நான்காவதாக அந்த சினம் தணிந்து இறைவர் வீற்றிருக்கின்ற இடமாக திருத்தணிகை மலையும், அங்கே வள்ளியை மனம் புணர்ந்த நிகழ்வும், அடுத்து தெய்வானை இந்த நன்றியை போரிலே சூரபத்மனை வென்று தங்களை சிறை மீட்ட நன்றியை தெரிவிக்க வேண்டும் என்பதற்காக இந்திரன் தன் மகள் தெய்வானையை திருமணம் செய்து கொடுத்த திருத்தலமாகிய திருப்பரங்குன்றம் அடுத்த நிலையிலே ஐந்தாவதாக வர வேண்டும். பழமுதிர்ச்சோலையிலே வள்ளி தெய்வானையோடு எம்பெருமான் வீற்றிருக்கின்ற முருகப்பெருமான் வீற்றிருக்கின்ற நிகழ்வாக ஆறாவதாக பழமுதிர்ச்சோலை சரியாக வைக்கப்பட்டிருக்கின்றது. இந்த முதல் ஐந்தும் வரிசை முறை எப்படி மாறியது என்று தெரியவில்லை. என்ன அதற்கு ஏதேனும் மிகச் சிறந்த நுட்பமான காரணங்கள் இருக்கின்றதா என்றும் தெரியவில்லை. ஆனால் வரலாற்று முறையிலே முருகப்பெருமானுடைய தோற்றம் முதலாக சிவபெருமானே ஐந்து முகங்களோடு ஞானிகளுக்கு மட்டுமே தெரியக்கூடிய அதோமுகம் என்று சொல்லக்கூடிய ஆறாவது முகத்தையும் தோற்றுவித்துக் கொண்டு ஆறு திருமுகத்தினுடைய நெற்றிக்கண்ணிலிருந்தும் தோற்றுவிக்கப்பட்ட காலத்திலிருந்து முருகப்பெருமானுடைய படிப்படியாக அவர் வளர்ந்து சூரனை சம்ஹாரம் செய்து வள்ளி தெய்வயானை திருமணம் செய்து நின்று அருளக்கூடிய காட்சி வரை வரக்கூடிய அந்த வரலாற்றை நாம் உற்று நோக்கினால் இந்த வரிசை முறையில்தான் இருப்பது சிறப்பு என்று நமக்கு தோன்றுகின்றது. அந்த வகையிலே அறுபடை வீடும் ஒவ்வொரு நிலையிலே சிறப்புடையது. முருகப்பெருமான் குழந்தையாக இருந்தது பழனி. அவர் வளர்ந்து சிறிது வளர்ந்து வேதத்தின் பொருள் சொன்னது சுவாமிமலை. அடுத்து முருகப்பெருமான் போர் புரிந்து சூரனை வென்றது திருச்செந்தூர். முருகப்பெருமான் வள்ளியை மனம் புணர்ந்தது சினம் தணிந்து மனம் புணர்ந்தது திருத்தணிகைமலை. அடுத்து தேவர்களெல்லாம் வேண்ட தெய்வ யானையை திருமணம் செய்தது திருப்பரங்குன்றம். இருவரோடும் இரு தேவியரோடும் இச்சாசக்தியாக கிரியாசக்தியாக இருக்கக்கூடிய அந்த தேவியரோடு முருகப்பெருமான் வீற்றிருக்கக்கூடிய திருத்தலம் பழமுதிர்ச்சோலை என்று சொல்லி இந்த வரலாற்று முறையிலே நாம் சிந்தித்து பார்க்கும் பொழுது இந்த வரிசை முறை சிறப்பாக அமைந்திருக்கின்றது என்று உங்களுக்கு நினைவுபடுத்துகின்றோம். திருப்பரங்குன்றம் பாடல் பெற்ற திருத்தலம். பரங்கிரிநாதர் அங்கே இறைவன் இருந்து இப்பொழுது கூட இன்னும் சில சம்பிரதாயங்களே மாப்பிள்ளை வீட்டிலே திருமணம் நடைபெறக்கூடிய நிகழ்வு உண்டு. அந்த வகையிலே பரங்கிரிநாதரும் அம்மையும் சேர்ந்து அந்த திருமணத்தை அங்கே நடத்தி வைக்கின்றார்கள். தணிகை மலையிலே இறைவனுடைய திருமணம், முருகப்பெருமானுடைய திருமணம் நடைபெறுகின்றது. வள்ளி தெய்வானையோடு அவர் பழமுதிர்ச்சோலையிலே காட்சி தருகின்றார். அங்கே கீழே மலை மேலே முருகப்பெருமான், கீழே மாலிருஞ்சோலை என்று சொல்லக்கூடிய வைணவத்தலம், அங்கே அழகர் கோயில் என்று தற்போது அழைக்கப்படுகின்ற அந்த திருத்தலமும் இருக்கின்றது. அப்படிப்பட்ட ஒரு சிறந்த இயற்கை நிரம்பிய பகுதியாக இந்த பழமுதிர்ச்சோலை இருக்கின்றது. திருப்பரங்குன்றமும் மதுரையிலேதான் இருக்கின்றது, மதுரைக்கு அருகிலே. பழமுதிர்ச்சோலையும் மதுரைக்கு அருகிலே இருக்கின்றது. திருத்தணி காஞ்சிபுரத்திற்கு அருகிலும், பழனி திண்டுக்கல் மாவட்டத்திலும், அடுத்து திருச்செந்தூர் கடல் பகுதியாக நம்முடைய இறுதி பகுதியிலே இருக்கின்றது. அடுத்து சுவாமிமலை நமக்கு கும்பகோணத்திற்கு அருகிலே இருக்கின்றது என்று சொல்லி அந்த திருத்தலங்களை எல்லாம் தரிசிக்கின்ற வாய்ப்பையும் இந்த நினைவுகளோடு முருகப்பெருமான் அவதாரம் செய்து சூரனை சம்ஹாரம் செய்து மனம் புரிந்து நின்ற அந்த சிறப்பையெல்லாம் நாம் சிந்தித்து தரிசிப்போம்.